Dittu vlog நான் வந்து சொன்னேன்னே எப்படின்னா, இங்கே உள்ள காட்டுலலாம் வந்து யானை வந்து நாசம் பண்ணும், அதனால் வந்து கரண்ட் வேலி வச்சுருக்காங்கன்னு. இதோ இருக்கு பாருங்க, இதை போட்டுருக்காங்களா கம்பி ஃபுல்லாக தெரியுதுங்களா? கேமராவில் தெரியுதான்னு தெரியல, நான் வந்து பேக் கேமரா ஒட்டி காட்டுறேன். ஏன்னா இது வந்து யானைலாம் வந்துச்சுன்னா இந்த போட்டுருக்காங்களா விவசாயம் அது வாழையெல்லாம் போட்டுருக்காங்க தெரியுதுங்களா? அந்த வாழையெல்லாம் வந்து நாசம் பண்ணிவிடுமா. அதனால வந்து கரண்டில் வந்து கரண்ட் வச்சுருக்காங்க மேலே, கரண்ட் ஷாக்கு. இது நம்ம தொட்டாலும் நமக்கும் ஆபத்து. அதனால் வந்து இந்த ஏரியா சைடெலாம் வந்தால் இந்தமாரி கம்பிலாம் இருந்தால் தொட்டுறாதீங்க, தயவு செய்து போய் தொட்டுடாதீங்க, அது நமக்கு தான் ஆபத்து. ஓகேங்களா? ஏன்னா பேக் வாங்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்க dittu vlog, இதோ பாருங்க, தெரியுதுங்களா? அது ஃபுல்லாகவே போட்டுருக்காங்க, அந்த லாஸ்ட்டு அந்த வீடு வரைக்கும் போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த பாருங்க, ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. ஏன்னா யானை வந்ததுன்னா இதில் அதோட அதோட தும்பிக்கையை வச்சுதுன்னா கரண்ட் அடிக்கும், அதெல்லாம் ஓடிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் யானைலாம் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதி. இதோ கூட யானை மாதிரியே தான் இருக்குது, காட்டுறவ யானையா அது தெரியுதுங்களா? யானை கிடையாது, இது மாடு.